அது எங்களுக்கு ஒரு வகையில் ஹாப்பியே தான். இப்போ பார்வை எப்படி வச்சு செஞ்சிருப்பீங்க. இப்போ வாங்க அவகிட்ட வந்து திரும்ப திரும்ப பேசுகிற நீ, திரும்ப திரும்ப பேசுகிற நீ அப்படிங்கிற கதையாக தான் இருக்குது. ஸோ அந்த டீ பஞ்சாயத்து ஆப்வியஸாக நான் காலைல ப்ரோமோ பார்க்கும்போது சொல்லியிருப்பேன், மோஸ்ட்லி இது அதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி. கனி அங்கே நிற்கிறாங்க, வினோத் நிற்கிறாரு. அந்த அந்த டீ கப் வைக்கிறது, அந்த சீன்னு சொல்லி கனி சொன்னது, அதுக்கப்புறம் வந்துட்டு அதை வந்து இவங்க ஃபீல் பண்ணது, அதுக்கப்புறம் கனி போய் அங்கே அழுது ஓர் சீன் போட்டது, அதுக்கப்புறம் சாரி கேட்கறதுக்கு வந்து சாரின்னு இல்லை நான் உங்களை ஹர்ட் பண்ணியிருப்பேன், ஆனால் நீங்கள் இப்படி வந்து தனியாக ஃபீல் பண்ணிருக்கிறது கஷ்டமாக இருக்குது, தெரிஞ்சோ தெரியாமலும் உங்களை நான் ஹர்ட் பண்ணியிருந்தா சாரிங்க அப்படின்னு சொல்லி வந்து கனி வந்து அவங்க கிட்ட ஒரு கான்வர்சேஷன் ஆரம்பிக்காங்க போவாங்க. அப்படி சொல்லும் போதே நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் கனி அப்படின்னு சொல்லி செம்மையாக நோஸ் கட் கொடுத்து சாண்ட்ரா அனுப்பிடுவாங்க. நான் சாண்ட்ராக்கு சப்போர்ட்லாம் இல்லைங்க, ஒரு பொண்ணு ஒரு கேம் ஆடுறான்றதுக்காக அவளை எந்த அளவு பர்சனல் வெஞ்சன்ஸ்க்கு எந்த அளவுக்கு அவளை டாக்ஸிக்காக அவளை டார்ச்சர் பண்ணி இந்த சீசனை டாக்ஸிக்காக கொண்டு போக முடியும், அவ்வளோ டாக்ஸிக்காக கொண்டு போய் அவளுக்கு ஒரு அப்ரிசியேஷனே கொடுக்காம, ஹோஸ்ட்டும் கொடுக்காம, உள்ள கண்டஸ்டன்ஸும் கொடுக்காம, வெளில ஆடியன்ஸும் கொடுக்காம ஒரு பொண்ணு அவ்வளோ டார்கெட் பண்ணி இந்த சீசனை டாக்ஸிக் டாக்ஸிக்னு சொல்கிற இடத்துல அந்த தப்பை தட்டியே கேட்காத இடத்துல அந்த தப்பை வளர விட்டு அந்த சீசனை டாக்ஸிக் ஆக்கின அந்த ஹோஸ்ட் பிபி டீம் எல்லாருக்கும் இப்போ சாண்ட்ரா எப்படி பார்த்தாலும் அவங்களுக்கு விக்டிமா பாரு இருந்தாலும் கண்டென்ட் தான், கண்டஸ்டன்ஸ் வந்து விக்டிமா ஐ மீன் சாண்ட்ரா கிட்ட விக்டிமா இருக்கிற பட்சத்துலேயே அவங்க கண்டென்ட் தானே, அவங்க டிஆர்பிக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. ஆனால் அதில் ஏதோ ஒரு சில இடத்துல கொஞ்சம் நியாயம் இருக்கணும் அப்படின்னும் போது பாருக்கான நியாயம் எங்கேயுமே கிடைக்கல. அது அப்படின்னு சொல்ல சொல்ற இடத்துல சாண்ட்ரா வந்து கத்தலை, டென்ஷன் ஆகலை, சண்டை போடல, இரிட்டேட் பண்ணல, எதுவுமே பண்ணல, சாரி எதுவுமே பண்ணல, இரிட்டேட் மட்டும் தான் பண்றாங்க. ஆனா அதுவும் ஒரு கண்டென்ட் அப்படின்ற மாதிரி தான் நீங்க ப்ரொமோல காட்டுறீங்கன்னா சாண்ட்ரா தவிர ப்ரொமோல ஒண்ணுமே வரல அப்படின்னும் போது சாண்ட்ரா ப்ரொமோல ஏதாவது பண்றாங்களான்னா ஒண்ணுமே பண்ணல, திரும்ப திரும்ப பண்ற நீ, திரும்ப திரும்ப பண்ற நீன்னு அதே சேம் ஃபார்மேட் தான் ரிப்பீட் ஆகுது. முக்கிறது, அழுவுறது, அப்புறம் அந்த கேட்டு கிட்ட உட்காந்துட்டு பண்ணுறது, இதே தான் ஆகுது. ஆனால் அதுக்குள்ளே என்னமோ ஆகுது அப்படிங்கிற மாதிரி இவங்க அதை ஒரு ப்ரொமோவாக விடுறாங்க. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இப்போ நான் பேச வந்து பார்த்தீங்கன்னா அந்த டான்ஸ் மேரத்தானில் விக்ரம் பாவம் செய் செய் செய்ன்னு வந்து பிக் பாஸ் செஞ்சிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். விக்ரமையும் அரோராவையும். அதான் அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்கல்ல ப்ரொமோவில் டான்ஸ் ஆடணும் கண்டுபிடிக்கணும் அந்த டீம் அப்படின்னும் போது சப இவங்க எஃப்ஜேஓ சுபிக்ஷாவும் தான் கண்டுபிடிக்கணும் அப்படின்னும் போது அந்த கமல் சார் பாட்டு தானே அது, அந்த சாங் நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ உங்களுக்கு ஒன் ஹவரில் வர லைவ் பார்த்தவங்களுக்கு தெரியும். ஒரு மணி நேரத்துக்கு மேலே இந்த சிங்கு சான் சிங்கு சான் அவங்க என்னங்க நம்ம ஜென்ரலாக ஒருத்தங்களை வந்து நல்லா சிங்கு சான் போடுற அப்படின்னு தான் சொல்லுவோம். ஸோ அந்த மாதிரி நல்லாவே அவங்க வந்து அதுக்கான ஹிண்ட்டையும் க்ளூவையும் கொடுக்குறாங்க விக்ரம் அரோரா. ஆனால் இவங்க கண்டுபிடிக்கவே இல்லை. ஒரு மணி நேரத்துக்கு மேலே அந்த பாட்டு டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி விக்ரம் நொந்து போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். பாரு கூட சொல்கிறேன், அவன் ட்ரிம் ஆயிடுவான் போல இருக்கடா விக்ரம் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அந்த அளவுக்கு தான் செம்ம பாடி எக்ஸசைஸ், ஆடுறான் ஆடுறான் ஆடிக்கிட்டே இருக்கும் ஆடிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க டீம் பெரிய அதுதானே, அப்படிதான் ஆடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இவங்க கண்டுபிடிச்ச மாதிரி தான் தெரியல. இதுல வந்து எஃப்ஜே வந்து இதுல பெருசா அவன் ரேப்பர் வேற, இதுல அந்த சாங் அப்படியே புரு புரு.